விஷ்ணுமாயாவினுடைய ரூபகலம் என்று அழைப்பார்கள். அந்த சாத்தன் வந்து ரொம்ப சந்தோஷமா அவரோட கெட் டுகெதர் டேன்னு சொல்லலாம். என்ன வேண்டும் அப்படின்னு கேட்பாரு. நம்ம கேட்ட உடனே அப்படியே இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ராஜா, அவர் எழுந்தருளி எல்லாரையும் பிளஸ் பண்ற டே. அந்த கூலிவாகன அம்மாவோட விஷ்ணுமாயா அப்படி எழுந்தருள்வார். அந்த சுவாமியுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும்.
Vishnu Maya போய் பற்றி தேடினேன். அவர் எப்படி வந்தார், சரித்திரம் என்ன, அப்போ இதெல்லாத்தையும் படிக்க ஆரம்பித்தப்ப எனக்கு தெரிஞ்சு.
குழந்தை ரூபம் அவர். அவரை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படி உங்களுக்கு வந்து உங்க கண்ணுக்கு தெரிவாரு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஸ்ரீமடம் நடத்துகின்ற, ஸ்ரீமடம்னா இது ஒரு பிரம்மாண்டமான உலக புகழ்பெற்ற மடம். இது எல்லாருக்கும் தெரியும். எல்லா கண்ட்ரீஸ்லேயும் இப்போது ஒவ்வொரு இடமா ஸ்தாபிதம் பண்ணிகிட்டே வரோம். வகையில் இது 5வது பிரம்மோற்சவம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது விஷ்ணுமாயாவினுடைய ரூபகலம் என்று அழைப்பார்கள். கேரளாவிலே அந்த சாத்தன் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவரோட கெட் டுகெதர் டேன்னு சொல்லலாம். அவருக்கு பிடிச்ச அவருடைய விஷயங்கள் எல்லாம், சாப்பாடு அதெல்லாத்தையும் பார்த்துட்டு மக்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் செய்து என்ன வேண்டும் அப்படின்னு கேட்பாரு. நம்ம கேட்ட உடனே அப்படியே இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ராஜா, அவர் எழுந்தருளி எல்லாரையும் பிளஸ் பண்ணுற டே. அவ்வகையில் தமிழ்நாட்டுக்கு சாத்தன் ரொம்ப புதுசு. அதை ஸ்ரீமடம் ஒரு பேர் வச்சு அது ஒரு ஸ்தாபிதமாக, ஒரு ஸ்தாபனமாக, ஒரு தர்ம காரியங்கள் செய்கின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பாக நாங்கள் தொடர்ந்து 5 வருடமாக இதை நடத்தி வருகிறோம். அவ்வகையில் இந்த விஷ்ணுமாயா சுவாமிங்கிறது தமிழ்நாட்டுக்கு யாருக்குமே தெரியாது. இவருக்கு சாத்தான் அப்படிலாம் பேர் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அவர் விஷ்ணுமாயா சாத்தன் அப்படின்னா என்னென்னா, சிறிய ஒரு உருவமுடையவர், ஆனால் பெரிய காரியங்களை செய்பவர் என்று பொருள். அவ்வகையிலே கூலிவாகன எனும் தன் அம்மாவோட இந்த வைபவத்தை அவர் நடத்தி கொள்கிறார். இங்கே வந்து களம் வரைஞ்சிருக்காங்க. அது எல்லாமே ஃபுல்லாக நேச்சுரல் அந்த கலர் பொடிகளால் அந்த கூலிவாகன அம்மாவோட விஷ்ணுமாயா அப்படி எழுந்தருள்வார். திரு நிஷாந்த் அவர்கள், இவர் தான் வந்து 5 வருடங்களாக நம்மிடையே அந்த சுவாமியுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும். திரு ஹரிதாஸ் அவர்கள் தாந்திரியாக நம்மிடையே கேரளாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவருடைய டீம் அத்தனை பேருமா சேர்ந்து நேற்று கௌலாச்சாரம் எல்லாம் ஸ்ரீமடத்தில் நடந்தது. ஸ்ரீமடத்தினுடைய கிளைகள் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு இடத்திலும் வரணும். வேத பாராயணங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கணும். இன்றிலிருந்து அன்னாலயம் அமைப்பு நம்மோடு சேர்ந்து எல்லாருக்கும் அன்னதானம், டெய்லி மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கான அமைப்பெல்லாம் பண்ணி தராங்க. அவ்வகையில் அனைவரும் வரணும், இங்கே ஸ்ரீமடத்துக்கு வரணும். ஸ்ரீமடத்திற்கு வந்து நம்மோடு சேர்ந்து பணிபுரிந்து நம்மோடு சேர்ந்து விஷ்ணுமாயாவினுடைய சிறப்பை உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும். அது தவிர வேறு எதுவும் லட்சியம் இல்லை. என்னுடைய லட்சியமெல்லாம் என்னென்னு தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவாங்க, விஷ்ணுமாயாவுக்கு கோயில் கட்டணும், விஷ்ணுமாயாவுக்கு கோயில் கட்டணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அது எப்படியாவது ஹரிதாஸ் அண்ணன் அவர்களிடம் சொன்னேன், சீக்கிரமாக அடுத்த சந்திப்பு கோயில்லையாக தான் இருக்கும் அப்படின்னு. நான் எடுத்து நடத்துகிறேன்னு சொன்னார். வகையில் கேரளா, இது ஒரு தமிழ்நாடு கேரளா ஒப்பந்தம் மாதிரியான ஒரு ஒப்பந்தம்னு சொல்லலாம்.
விஷ்ணுமாயங்கிறது இந்த ஸ்ரீ பரமேஸ்வரன், அதாவது கடவுள் சிவரும் பார்வதி அம்மனோட மகன்ன்றதில் அவரோட சேர்ந்து 336, 390, 400ல் குறைவு 10, 390 குட்டி சாத்தன்மார் கூட இருக்குது. அவரை வழிபட்டு வந்ததுன்னா நமக்கு நினச்ச காரியங்களெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி அங்கெல்லாம் நடந்து வந்தது. இப்போ வந்து சென்னையில் வந்து இந்த ஸ்ரீமடத்தில் வந்து செய்கிறதுக்கு எங்களுக்கு பாக்கியம் கிடச்சிது. இங்கே நல்லபடியாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கூட இருக்குது. எந்த பிரச்சனை இருந்தாலும், இப்போ குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது, இந்த வீடு கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு வந்து விஷ்ணுமாயை வந்து வழிபட்டோம்னா சீக்கிரம், கூடிய சீக்கிரம் சரியாயிடும்.
அந்த ஸ்ரீமடத்தை தொடர்ந்து அடுத்த விஷ்ணுமாயா கோயில்கள் போன்றதெல்லாம் திட்டமிட்டிருக்கிறோம். வகையில் இது ஐந்தாவது ரூபகலம். ரூபகலம் என்றால் அவர் தன் தாயாரோடு மகிழ்ந்து கேட்பவை எல்லாம் தருவார். நீங்கள் மகாராஜாட்ட போய் என்ன கேட்பீங்கன்னு அவர் கேட்குறார். மகாராஜாட்ட என்ன கேட்டாலும் தருவார். அதனால தான் அவர் மகாராஜா. நம்ம நிறைய பேர் மகாராஜாட்ட போய் அரை கிலோ கத்திரிக்காய் கேட்குறோம். மகாராஜாட்ட என் கூட இருப்பா போதும்னு கேட்டால் போகிறோம், மற்றதெல்லாம் தானாக நடக்கும். நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்டு நம்மளுடைய வரங்களை நம்மளே சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம்னு தான் சொல்லணும். ஒரு வித்தியாசம் நான் சொல்கிறேன். கேரளாவிலே இவர்கள் விஷ்ணு மாயாவை ருத்ரமூர்த்தியாக பார்க்கிறார்கள். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த சாத்தன் வந்து ஒரு சத்ரு சம்ஹாரம் போன்ற விஷயங்கள்லாம் ஆனால் இங்கே ஸ்ரீமடத்தில் இருக்கக்கூடிய அனுகிரகமூர்த்தியாக நிறையா செல்வ வளங்களோட கேட்குறவங்களெல்லாம் ப்ளஸ் பண்ணிட்டு கடன் தீர்க்கின்ற ஒரு கடவுளாக அந்த மாதிரிலாம் அனுகிரகமூர்த்தி. அப்போ நம்ம நரசிம்மரில் சொல்லுவோம், உக்ர நரசிம்மர் வேற, யோக நரசிம்மர் வேற, அந்த மாதிரி வேற வேறு வடிவங்கள் சொல்லுவோம். வகையில் அங்கே இருக்கிற Vishnu Maya Chathan என்பது உக்ர ரூபமாகவும் இங்கே அனுகிரக சாந்த ரூபமாகவும் நாங்கள் வழிபடுகிறோம். ஹரிதாஸ் அவர்களை 5 வருடத்திற்கு முன்பால் சந்தித்த போது எனக்கு உண்மையிலேயே எனக்கு பேச்சே வரல. காரணம் என்னவென்றால் கேரளா விட்டு இவர்கள் வெளியே வந்து எல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த ஊருக்குள்ள மட்டும்தான். ஆனால் அவர்கள் ஸ்ரீமடத்தை தெரிஞ்சு இங்கே வந்து பண்ணி இதை இவ்வளோ தூரம் கொண்டு போய் இப்போ ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஸ்ரீமடம்னா என்னன்னு தெரியும். அதற்கு முழு முதற் காரணம் கேரளத்து ஹரிதாஸ் என்றால் தமிழகத்து சுந்தர சரவணன். இந்த நேரத்தில் சரவணனை நான் மிஸ் பண்ணுறேன். அவர்களும் சரி, இவர்களெல்லாம் தான் இதனுடைய தூண். நிலேஷ் அவர்கள் செய்த யாகம் தான் இத்தனைக்கும் காரணம் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ அனைவரும் ரூபகலத்துக்கு வரணும், அதை விட ஸ்ரீமடத்திற்கு வரணும். அங்கே தினசரி ஹோமங்கள் பண்ணுற ஒரே ஒரு மடம் ஸ்ரீமடம் தான். எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்கள், ரொம்ப டெடிக்கேட்டடாக டெய்லி யாகங்கள். இது மாதிரி எந்த கோயிலும் பண்ண மாட்டாங்க. கேரளாவில் கூட டெய்லி யாகங்கள்லாம் கிடையாது. 3000க்கும் மேற்பட்ட யாகங்கள் நாங்கள் பண்ணுறோம். அனைவரும் ஸ்ரீமடத்திற்கு வாங்க, பிரச்சனைகள் எல்லாம் தன்னால் தீர்ந்துவிடும்.
ഇവിടെ കൂടിയ ഉണ്ണി മക്കളുടെ സർവദോഷം തീർത്ത മാധവ കൊള്ളാൻ.
அனைவருக்கும் வேண்டுகோள், சுவாமியை ரவுண்ட் பண்ணிடாதீங்க. புஷ்பம் வாங்கிக்கோங்க. சுவாமி வரும்போது அவர் மேல போகணும். விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, ஜெய விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, விஷ்ணு மாயாவுக்கு.
ஸ்ரீமடத்துக்கு வர யாரும் வெறுங்கையோடு போனதில்லை. இது வரைக்கும் ஒரு 450 பிரேத சம்ஸ்காரம் பண்ணியிருக்கோம். ஒரு 6.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து அண்ணாலயத்தோடு சேர்ந்து நாங்கள் அன்னதானம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் நாளையிலேருந்து. ஸோ எல்லாரும் இதை கலந்துக்கணும். ஸோ இதை நான் எல்லாரும் பப்ளிக்காங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இங்கே வரவங்களுக்கு யாரெல்லாம் என்ன விஷயங்கள்லாம் இங்கே வராங்களோ, யாருக்கெல்லாம் என்னெல்லாம் பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனையும் இங்கே நிறைவேறும். அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு சிவபுத்திரன். அவர் குழந்தை ரூபம். அவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிவார். அவர் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, மக்களோட மக்களாக வந்து நம்மளுக்கு வந்து ஓடி வருவார்.
சிலர் வந்து இதை பொன்னுண்ணி மாயாவா படுத்துறாங்க, சில பேர் வந்து சக்கரவர்த்தியா கருதுறாங்க.
பொன்னுண்ணி மாயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நீங்கள் பார்க்குற பார்வை தான்.
நீங்க பாக்குற விதம் தான்.
நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்களோ அப்படி அவர் வந்துடுவார். கூப்பிட்ட குரலுக்கே ஓடி வர தெய்வம் அவர்.
പ്രകാരമാണ് എള്ളോന്റെ കർമ്മങ്ങളും പൂർത്തീകരിക്കുമ്പോ ആ പ്രകാരം തന്നെ എള്ളോന്റെ പ്രധാന കർമ്മങ്ങളും വേണ്ടും വിധത്തിൽ പൂർത്തീകരിച്ച് മുന്നോട്ട് പ്രവർത്തിച്ചുള്ളൂ.
என் பேர் மனோ, சிங்கப்பூர்லேருந்து வரேன், விளங்கப்பூர்லேருந்து வரேன். ராம்ஜியை கொஞ்சம் நாளாக தெரியும். ஸோ நான் இவரை பார்க்க வந்து வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இதானதுனால இவர் அதோடு நிறைய அவரோட ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதனால் இந்த பூஜை ரூபகலம் நடக்கிறதுக்கே நான் அங்கேருந்து இவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். விஷ்ணுமாயா ஆக்சுவலி எனக்கு தெரியாது. நான் ஒரு பேப்பரில் ஒரு வாட்டி இதுலேயோ யூடியூப்பில் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரி, இது யார், இந்த கடவுள் என்னது, எனக்கு இதெல்லாம் நிறைய பிடிக்கும் தேடுறதை பற்றி. ஸோ அப்போ விஷ்ணுமாயா போய் பற்றி தேடினேன். அப்போ கேரளாவில் போய் இது பெருங்கூட்டு கரையில் அவர் எப்படி வந்தார், இது இவரோட இது என்ன, சரித்திரம் என்ன, அப்போ இதெல்லாத்தையும் படிக்க ஆரம்பித்தப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு இப்படி, அதாவது நம்ம தமிழர்கள் இந்த மாதிரி ஒரு கடவுளை வந்து தப்பான முறையை நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கடவுளை விட்டுட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்போ அவரை யார் கும்பிட்றாங்க அப்படின்னு இதை பற்றி நிறையா படித்து ஆராய்ஞ்சு அப்போ நானே சொந்தமாக அதை கும்பிட ஆரம்பிச்சுட்டே இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ நமக்கு யாரும் குரு எதுவும் கிடையாது. ஸோ நம்மளே இப்படி பார்த்துட்டு அது மூலியமாக நானே சொந்தமாக கும்பிட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தப்ப எனக்கு சில விஷயங்கள்லாம் மாற்றங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, ப்ராப்பராக ஒரு குருவை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தேன். நம்ம அந்த சைட்டு கேரளா சைட்டு போனால் இதெல்லாம் அவங்க அதை இதை வந்து வேறு விதமாக பாய்க்கிறாங்க, பணமாக பாய்க்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்துட்டு இருக்கப்ப எனக்கு இவர் செய்கிறாருன்னு கண்டுபிடிச்சேன். அப்போ இவர் கால் பண்ணி பேசினப்ப அப்போ என்னோடய ஒய்ஃபும் அவருக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அப்போ அதோட இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களும் அவரை நம்பி வாங்க. அவர் விஷ்ணு மாயான்றது கலியுக தெய்வம். ஸோ உங்களுக்கு நிறையா நல்லது செய்வார். ஸோ மனசார அவரை நம்பி வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
நீங்க கூடவே இருக்கணும், வேற ஒன்றும் வேண்டாம்.
നിശ്ചയമായും ഇയാളെ പ്രകാരമാണ് മുന്നിൽ കണ്ടുകൊണ്ട് പ്രവർത്തിക്കുന്നത്. ആ വിധത്തിൽ തന്നെ ഇയാൾ പ്രവർത്തിച്ചുകൊണ്ടിരിക്കും.
ரொம்ப சந்தோஷம்.